வணக்கம் உறவுகள் அனைவருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் அனைத்து வந்து இன்னைக்கு வந்து வருமானங்கள் வந்து வரக்கூடிய ஒரு வலைதளமா மாறிக்கிட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி சொல்ற, ஒரு சராசரி ஒரு குக்கிராமத்துல இருந்து அயல் நாடுகள் வரையிலும் வந்து இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா சமூக வலைதளங்களை வந்து பயன்படுத்துறவர்கள் அதிகம். அந்த வேலையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா யூடியூப்ல சின்ன சின்ன ஷார்ட்ஸ் போட்டு பல லட்சம் ரூபாய் மாசம் வந்து வருமானத்தை வந்து வாங்கலாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஷார்ட்ஸ், அதாவது உங்களுக்கு வந்து நீங்க வந்து நடனம் ஆடக்கூடியவராக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பேசக்கூடியவராக இருக்கலாம், அல்லது ஒரு சமையல் செய்பவர்களாக இருக்கலாம். நீங்க செய்யக்கூடிய அந்த வீடியோக்களை எடுத்து அதை நீங்க வந்து யூடியூப்ல அரங்கேற்றம் செய்யும் போது அதற்கு வந்து நீங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது நீங்க வந்து என்ன பண்ணக்கூடியது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் பண்ணக்கூடியதே பண்ணாம புதுவிதமாக நீங்கள் அந்த சமையல்ல அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய திறமைகளை வந்து பன்முக திறமைகளை வெளியில கொண்டுட்டு வரும்போது அதை கண்டிப்பா வந்து பார்ப்பவர்களுக்கு வந்து இன்னும் வந்து ஹைலைட்டா இருக்கும். ஆக இவங்க வந்து இப்படி சொல்றாங்க, சரி இப்படி எல்லாம் இருக்கு போல அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல. அதுகள் எல்லாம் எதிர்பார்ப்புகள் இருக்கும் பட்சத்துல வந்து நீங்க உங்களுடைய எப்படி சொல்றது, உங்களோட யூடியூப் சேனல்ல நீங்க வந்து ரீல்ஸை கிரியேட் பண்ணி, ஏன்னா இன்னைக்கு வீடியோ ஷார்ட், அதாவது வந்து எப்படி ஏன் இவர் வந்து ஷார்ட்ஸை போட சொல்றாரு, யூடியூப்ல ஷார்ட்ஸ் ரீல்ஸை போட சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அதாவது பேஸ்புக்ல ரீல்ஸ், யூடியூப்ல வந்து ஷார்ட்ஸ். ஏன் ஷார்ட்ஸ் போடுறோம் அப்படின்னு சொன்னா, அதாவது வீடியோ வந்து ஒரு 5 நிமிஷம், 4, 7 நிமிஷம், 8 நிமிஷம்னு போட்டோம்னா அதை பார்க்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதே ஒரே நிமிஷம், அதாவது 59 செகண்டுக்குள்ளதான் அந்த ஷார்ட்ஸ் இருக்கணும். அதை விட்டு கூடுதலா போனுச்சுன்னா அது வீடியோல வந்து கன்வெர்ட் ஆயிரும். அதனால ஷார்ட்ஸ் வந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாம் ஒரு 59 செகண்ட்ல நீங்க போடும்போது என்ன சொல்ல வர்றீங்களோ அதை பார்ட் பார்ட்டா சொன்னாலும் சரி, ஆனா அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படி பார்ட்டா நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா part 1, part 2, part 3 அது மாதிரி நீங்க கொண்டுட்டு போகலாம். அப்படி கொண்டுட்டு போகும்போது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஷார்ட்ஸை நீங்க வந்து 59 செகண்டுக்குள்ள அந்த ஷார்ட்ஸை நீங்க போடும்போது உங்களுக்கான சப்ஸ்கிரைபர்ஸும் கிடைப்பாங்க, அதே போல வியூஸும் போகும். ஆனா இந்த வியூஸ் வந்து மானிடைசேஷன்ல கண்டென்ட்ல ஆட் ஆகாது. ஏன்னா இங்க வீடியோக்குள்ள ஓடுற வியூஸ் மட்டும்தான் அந்த டைமிங், அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்கு பாருங்க, அந்த வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும்னு சொன்னா அது வீடியோல வரக்கூடிய அந்த ஹவர்ஸ் மட்டும்தான் இங்க கால்குலேட் ஆகும். ஷார்ட்ஸ்ல வர்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அதிகமா நம்ம சேனலை வந்து கொண்டுட்டு போகும், மக்கள் இடத்துல கொண்டுட்டு போகும். அதே போல வந்து சப்ஸ்கிரைபருக்கு வந்து அது வழிவகை செய்யறது தான் ஷார்ட்ஸ். ஆனா இந்த ஷார்ட்ஸ் அதிகமா போட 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 என்ன ஆகும், நம்மளுடைய சேனல்ல வந்து அதிகமான நேயர்கள் பார்வையாளர்கள் வர வர என்ன ஆகும்னா அப்படியே நம்ம அதுல வீடியோவா கொண்டு போகும்போது அப்ப அந்த வீடியோ தான் வந்து நமக்கு வந்து முழுக்க வருமானத்தை கொண்டுட்டு வரும். அதனால ஷார்ட்ஸ் ரீல்ஸும் வந்து வருமானம் வரக்கூடியதுதான். ஆனா வந்து நம்ம மானிடைசேஷன் வரணும்னு சொன்னா வீடியோ தான் நம்ம வந்து கண்டிப்பா கொடுக்கணுங்க. இதுதான் ஒரு. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து அதாவது இன்னைக்கு வந்து எல்லாருமே வீட்டுல இருக்கோம் அப்படின்னு சொன்னா வீட்டுல இருப்பவர்களுக்கு மெயினா சொல்றேன். அதாவது வேலைக்கு போறவங்க அவங்களும் போடுங்க. வீடியோல வீட்டுல இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஒரு வருமானம் வரணுங்க. வருமானம் இல்லாம இன்னைக்கு யாருமே இருக்க முடியாது. ஒரு சொப்ப வருமானமாவது இருக்கணும் அப்படின்னு சொன்னா கிடைக்கட்டுமே 1000மோ 2000மோ. இந்த யூடியூப்ல நீங்க வீடியோ போடுறதால 1000மோ 2000மோ, அதாவது இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்ததோட அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோன்னு சொல்லாது. ஆனா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அப்ப வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும், அப்ப ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் அப்புறம் தான் தவழும் நடக்கும், அதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஆனா அந்த போய்கிட்டே இருக்கும் பட்சத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அதே போல போய் தான் அது வந்து அந்த குழந்தையானது அம்மா தாத்தா, அதாவது அந்த அம்மாங்கிறது உச்சரிப்பே அந்த குழந்தை வந்து அம்மா அப்படிங்கிற உச்சரிப்பை கொண்டுட்டு வருங்க. ஆகவே வந்து என்ன சொல்றேன்னா உறவுகளை, அதனால நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா யூடியூப் எல்லாம் நீங்க உண்மையில வீட்டுல இருக்கிறவர்கள் வந்து ஒரு வருமானம் இன்னைக்கு வரும் காலகட்டத்துல பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நான் சொல்றேன். அந்த பொருளாதாரத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து நீங்க நல்லா பேசக்கூடியவரா இருங்க. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நடனம் ஆடுவரா இருப்பீங்க, சமைக்கிறவரா இருப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு வித்தைகளை வந்து செய்யக்கூடியவரா இருப்பீங்க, இல்ல வந்து கோலங்கள் போடுறவரா இருப்பீங்க, இல்லைன்னா அடுத்து வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த விடுகதைகள், அது போல ஏதோ ஒண்ணு உங்களுக்கு தெரிந்ததை வந்து உங்களுடைய திறமைகள் எல்லாம் நீங்க வெளியில கொண்டுட்டு வரும்போது அதை வீடியோவா எடுத்து நீங்க வந்து யூடியூப்ல கொடுக்கும்போது கண்டிப்பா அதற்கான வருமானங்கள் உண்டு. அது 2000 3000 வரும். இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் இன்னைக்கு வருமானம் வாங்குற அளவுக்கு வந்து தமிழ்நாட்டிலயும் இருக்காங்க, உலகமெங்கிலையும் இருக்காங்க. ஏன் உங்க பக்கத்து கிராமத்துல கூட இருப்பாங்கங்க, வருமானம் வந்து இன்னைக்கு வாங்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அப்ப இது போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க எல்லாருமே திறமைகளை முடக்காமல் உங்களுக்கு உள்ள திறமைகளை வெளியில கொண்டுட்டு வாங்க. அந்த வெளியில கொண்டுட்டு வந்து அதை சமூக வலைதளத்துல அதை கொண்டுட்டு போங்க. அதை கொண்டுட்டு போக கொண்டுட்டு போக உங்களுக்கு நேயர்களும் பார்வையாளர்களும் உருவாக உருவாக என்ன ஆகும்னு சொன்னா அது அப்படியே உங்களுக்கு காசுங்க. அந்த காசு அப்படியே அது வந்து உங்களுக்கு வருமானம். அந்த வருமானம் என்னங்க, லட்ச ரூபா கிடைக்குங்கிறிய, 2000 ரூபா கிடைக்குங்கிறிய, ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொன்னா 2000 ரூபா வந்து 2000 ரூபாயில இருந்து அதிகரிக்குமுங்க. எடுத்த தூரம் 1 லட்சம் ரூபா வருமா? நீங்க இப்ப சொல்லுங்க, 1 லட்சம் ரூபா வருமா? இல்ல குழந்தைய தான் நம்ம இத்தனாயிரத்துக்கு நம்ம வந்து இவ்வளவு செலவு பண்ணி நம்ம வந்து நம்ம பாப்பாவோ பையனை பெற்றிருக்கோம்னு சொன்னா உடனே வந்து அது வந்து உடனே அம்மா அப்பான்னு சொல்லிடுமா? அதுக்கான காலங்கள். அது போல நம்மளுடைய சேனல் வந்து நம்மளுடைய நேயர்கள் பார்வையாளர்கள் பார்க்க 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அது நமக்கு வருமானங்க. அந்த வருமானம் வீட்டுல இருந்தே ஒரு வருமானம் எல்லாம் இன்னைக்கு வந்து யூடியூப்புங்கிறது இன்னைக்கு எல்லாருமே அதாவது சாமானிய மனிதர்ல இருந்து படித்த உயர் அதிகாரிகள், அடுத்த போல படித்த வேலையில் அல்ல நிறுவனம் வைத்திருக்கிறவர்கள் முதற்கொண்டு இன்னைக்கு வந்து சமூக வலைதளத்தை கையாளும் நபராக தான் இருக்காங்க. ஏன் அதை விடுங்க, நம்ம வீட்டுல உள்ள குட்டீஸ்களே இன்னைக்கு வந்து சமூக வலைதளத்தை கையாளுதுங்க. அதாங்க உண்மை. உங்க வீட்டுல எல்லாம் உங்க குட்டீஸ் என்ன பண்ணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டுல உங்க குட்டீஸ் உங்க பசங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன சொல்றேன்னா, வீட்டுல இருப்பவர்களுக்கு ஒரு வருமானம் வேண்டும் என்றால், ஒரு முதலீடு செய்ய வேண்டும் என்றால், உங்களுடைய முதலீடு வந்து ஒரு கடை வைக்கிறேன், அதுல பணத்தை கொண்டு போய் போடுறேன்னு சொல்லாம உங்க திறமை என்ன இருக்கோ அதை எல்லாத்தையுமே இந்த சமூக வலைதளத்துல காட்டுங்க. காட்ட காட்ட என்ன ஆகும்னு சொன்னா அது நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஒரு வருமானத்தையும் உங்களுடைய இடத்தையுமே உயர்த்தி காட்டுமுங்க கண்டிப்பாக. அப்ப உங்களுடைய வந்து அதாவது இன்னைக்கு வந்து என்னங்க, நீங்க வந்து பயப்படாம வீடியோ வந்து முகத்துல வந்து காட்டி போடுறீங்க. இந்த முகத்தை காட்டி போடுறதுக்கே நானே இப்பதாங்க நான் சேனல் எல்லாம் 2 சேனல் உருவாக்கி நம்ம கொண்டுட்டு வந்து இப்பதான் நான் வந்து உறவுகளுக்கு முகத்தை காட்டணும்னு இருக்கோம். அது போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முகத்தை காட்ட வேணாம்னு சொன்னா உங்களுடைய குரல் பதிவை வைங்க, இல்ல உங்களுக்கான திறமைகள் என்ன இருக்கு ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி, அதாவது இன்னைக்கு காப்பிரைட் பாட்டெல்லாம் இருக்கு, அந்த காப்பிரைட் சாங் எல்லாம் யூஸ் பண்ணாம உங்க திறமைகள் என்ன இருக்கு, உங்களுடைய வாய்ஸ் திறமையில என்ன பண்ணலாம், உங்க பேச்சு திறமையில என்ன, உங்களுடைய பேசும் திறமையிலேயே நீங்க டெய்லி தினந்தோறும் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஏதோ ஒரு அதாவது என்ன சொல்றது ஒரு நல்ல சிந்தனைகள் நல்ல கருத்துக்களை வந்து மக்களிடத்துல நீங்க சொல்ல சொல்ல அதுவே உங்களுக்கு வந்து பொருளாதாரத்திற்கு வந்து வழி வகுத்து கொடுக்குங்க கண்டிப்பா. அதனால யூடியூப் சேனல் ஆரம்பிச்சவங்களா இருக்கட்டும், என்னடா நமக்கு வருமானம் வரலையே அப்படின்னால யாரும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வருமானம் வரும். அதை வந்து கரெக்டா வீடியோ அப்லோட் பண்ணணும். ஷார்ட்ஸை வந்து கையாண்டுங்க. ஷார்ட்ஸை கையாள வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து நேயர்கள் அதிகமாகுவாங்க, அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகுவாங்க. அப்புறமா அந்த சப்ஸ்கிரைப் அதிகமாக அதிகமாக என்ன ஆகணும்னா நம்ம அடுத்து வந்து வீடியோவா போடணும். வீடியோ போடும்போது ஏங்க வீடியோ போட சொல்றீங்க, ஷார்ட்ஸும் போட சொல்றீங்க? ஷார்ட்ஸ் போடுங்க, ஆனா வந்து அந்த ஷார்ட்ஸை போட்டுக்கிட்டு இருக்கையில ஒரு 5 ஷார்ட்ஸ் போடையில ஒரு வீடியோ போடுங்க, லாங் வீடியோவா போடுங்க. அப்ப அந்த லாங் வீடியோ தான் நமக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மானிட்டேஷனுக்கு வந்து அதுதான் வழிவகை செய்யும். ஆனா இது வந்து ஷார்ட்ஸ் வந்து நமக்கு சப்ஸ்கிரைபரை கொடுக்கும். ஆகவே அதனாலதான் சொல்றேன், கண்டிப்பா வீட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் இப்படி யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து வருமானங்கள் வந்து உண்டு. உங்கள் கையிலேயே உங்களுடைய வருமானத்தை வைத்துக் கொண்டு இன்னைக்கு பல பேர் வந்து இன்னைக்கு எதுவுமே தெரியாம இருக்கோங்க. அதுதான் விஷயம். உங்க உள்ளங்கைய பாருங்க, உங்க கையில இருக்கு, உங்க வாயில இருக்கு, உங்கள் உடல்லே வந்து நமக்கு வந்து அனைத்து ஆக்டிவிட்டியும் இருக்கு நமக்கு வந்து வருமானத்துக்கு. அப்ப அதை விட்டுவிட்டு நமக்கு ஆகா வேலை இல்லையே. இது வந்து நான் வேலையை தேடிக்கொண்டு இருக்கும் இளைஞர்களுக்கும் சொல்றேன், வீட்டுல இருக்கிற அனைவருக்கும் சொல்றேன். அதாவது அண்ணன் தம்பி, அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மகளிருக்கும் தாய்மார்களுக்கும், அதே போல சகோதரிகளுக்கும் நான் வந்து என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச திறமைகளை வந்து நீங்க வெளியில கொண்டுட்டு வாங்க. அதை கொண்டுட்டு வர்றதை சும்மா கொண்டுட்டு வராம ஒரு வீடியோவா கொண்டுட்டு வந்து அதை சமூக வலைதளத்துல யூடியூப்ல எல்லாம் அதை பயன்படுத்துங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து 2000-லிருந்து 2 லட்சம் வரையும் கூட மாத வருமானத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உறவுகளை வந்து ஷார்ட்ஸ் போடுங்க. இப்ப எங்க சேனல் எல்லாம் இப்ப மானிட்டேஷனுக்கு நாங்க அப்ளை பண்ணிருக்கோங்க. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எங்க அதாவது அப்ளை பண்ணியிருக்கோம். என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு சில தவறுகள் நாங்க செஞ்சுட்டோம். அதாவது எந்தெந்த காப்பிரைட் மியூசிக் இது மாதிரி அதெல்லாம் அனலைஸ் மானிட்டேஷன் பண்ண மாட்டாங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணி அதெல்லாம் கிளியரா இருந்தாதான் மானிட்டேஷன் கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது அதெல்லாம் இருக்குங்க உறவுகளே. அதே போல எங்களுக்கு ஒரு சேனலுக்கு மானிட்டேஷன் வந்துருச்சு. இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அது போல வந்து என்னன்னு கேட்டா நாங்க வந்து 2 யூடியூப் சேனல் பயன்படுத்துறோம். அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே அதாவது ஷார்ட்ஸ், அதாவது ஷார்ட்ஸ் மட்டும் சொல்லக்கூடாது, ஒன்னொன்னே நீங்க பயன்படுத்தலாம். ஷார்ட்ஸ்ல வந்து நீங்க வந்து பேசுறவரா இருங்க, ஒரு அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச அதாவது ஒரு கல்வி சம்பந்தமானதா இருக்கட்டும், இல்ல ஒரு தொழில் முறைகளுக்கு சம்பந்தமானதா இருக்கட்டும், இல்ல நீங்க வீட்டிலேயே ஒரு பொருளை உற்பத்தி செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு நடனம் ஆடக்கூடியவராக இருந்தாலும் சரி, அல்லது நீங்க வந்து ஒரு மேஜிக் மன்னனாக இருந்தாலும் சரி, அதை நீங்க செய்து காட்டும் போது அதை பார்ப்பவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பார்வையாளர்கள் அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது கண்டிப்பா அந்த வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தங்களுக்கு வருமானம் நிச்சயம் உண்டு. யூடியூப் சேனல்ல புதுசா சேனல் கிரியேட் பண்ணி ஒரு மாசத்திலே வருமானம் வாங்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இருக்கார்கள்
உறவுகளே. அது போல எல்லாருமே கண்டிப்பா பாருங்க. கண்டிப்பா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கு திறமைகள், அந்த திறமையை வெளிக்கொண்டுட்டு வந்தீங்கன்னா
இப்ப நீங்க ஒரு கடைக்கு போனாலும் இங்க உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து முதலீடு செய்யணும். ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னாலும் முதலீடு செய்யணும். ஆனா அந்த கம்பெனியை முதலீடு செய்யணும். அது போல உங்களுடைய திறமையை காட்டுனாலும் இங்க பணம் உண்டு. ஆனா அதுக்கு வந்து நீங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகணும். நான் என்ன சொல்றேன், உங்க இல்லங்கள்லயே உங்க வீட்டிலேயே இருந்து நீங்க பணத்தை சம்பாதிக்கலாம் கண்டிப்பா. அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க பணம் சம்பாதிக்கலாம். ரீல்ஸ் ஷார்ட்ஸ் எல்லாமே போடுங்க. அதே போல உங்களுக்கு சேனல்ல சம்பந்தமான ஏதாவது யூடியூப் சேனல்ல ஏதாவது சம்பந்தமா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு வந்து நாங்க உடனே ரிப்ளை கொடுக்குறோம். அதே போல உங்க சேனல்ல ஏதாவது சின்ன சின்ன டவுட்டா இருந்தாலும் கேளுங்க, அந்த டவுட் எல்லாம் கிளியர் பண்றோம் உறவுகளை. கண்டிப்பா பண்ணுவோம், பண்ணி கொடுப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. நம்ம வந்து சும்மா பணம் வாங்கல, நம்மளுடைய திறமைகளை நம்ம கொண்டுட்டு வந்து அதுல இருந்து நம்ம பணம் சம்பாதிக்கிறோம். அதனாலதான் சொல்றேன் உறவுகளை, கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்ரேஷ்தா நாச்சியார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுல பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அதுல ரொம்ப எதிர்பார்ப்புகளும், அதாவது நான் தினந்தோறும் நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு தகவல்களோட வந்து நம்ம வீடியோ பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். அது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும், பயனுள்ள வீடியோவாக இருக்கும். நன்றி, வணக்கம் உறவுகளே.